சிலரை வந்து நம்ம தொட்டா சிணுங்கி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஏன் அப்படின்னா தொட்டோன்னே அந்த செடியினுடைய இலைகள் வந்து தூங்க ஆரம்பிச்சிருமா, மூடிக்குமா. நான் தூங்குறதுன்னு சொல்லுவேன், அதுதான் தொட்டா சிணுங்கி. ஆங்கிலத்தில் டச் மீ not பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே முளைச்சிருக்கு, காட்டுறேங்க. ஐயோ தூங்குது தூங்கு தூங்குது. இங்கே பாருங்க, தொட்டோன்னே தூங்கிடுச்சா? சின்ன பிள்ளையில நான்லாம் வந்துட்டு இதை தூங்க வச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா திருப்பி முழிச்சிருக்கும். அப்படி ஒரு விளையாட்டு விளையாடுருக்கோம். நீங்கள் எத்தனை பேர் இந்த தொட்டாத்தி நீங்கள் தொட்டு தூங்க வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது தொடுறதுனால நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பும் கிடைக்கிது அப்படிங்கிறதும் ஒரு சயின்டிஃபிக்கான உண்மை. இதை பற்றி தெரிஞ்சதுன்னா அதையும் கமெண்ட்ஸில் போடுங்க. தெரியாத நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? டாடா. ஜாலியாக இருக்கும் தொட்டாச்சினிங்கி. அச்சோ, இவ்வளோ நேரம் நான் தூங்க வச்சேனே. இங்கே பாருங்க, த மறுபடியும் தூங்க வைக்கலாம். இது வேற செடி, இது கீழா நெல்லி. வேறு எங்கே இருக்குது? இங்கே இருக்குங்க.